ஏன் சமைக்க போகிறாரு? நான் தேங்காய் அரி கொடுக்க போகிறேன். ஏம்மா ஆ ஆ தேங்காய் அரி தருப்பீங்க. மூணு நாளாக அயலாம் கிடந்து வாங்கிட்டு தான் கொஞ்சம் ஒலம்பி
தெரியல இந்த பேர் இருந்தா.
ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அடுத்து ஆ சரி, அப்போ தம்பி சிக்கன் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாரு. அடுத்து வந்து வெங்காயம் கருவேப்பிலை ஆட்டாம இல்லைங்க. இது வந்து வேறு லெவலில் இல்லை பிரட்டெல்லாம் நல்ல. வணக்கம், நான் சிந்துஜன். சொல்லுங்க பேர். சசி. அவர் வந்து இப்போ தான் நித்யா வந்திருக்கு. அதான் சொல்கிறேன் வடிவ கதைங்க வச்சாம. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, வளமையை போல் எங்களோட வீட்டாக நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏன் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு குக்கிங் வீடியோ வந்து செய்ய போகிறோம் நானும் தம்பி. என்ன தம்பி தான் சமைக்க போகிறாரு, நான் தேங்காய் அரி கொடுக்க போகிறேன். அப்படி தானே? இல்லை நீங்கள் தேங்காய் அரி தரப்பீங்க? ஆ அது கேட்க மாட்டேன், மௌன வீரம். நீங்கள் நீங்கள் என்ன மாதிரி நீங்களும் கேட்க மாட்டீங்க? ஆ ஏம்மா? ஆ பயமோ? என்ன செய்ய போகிறீங்க நீங்கள் இன்றைக்கு? சமைக்க போகிறீங்க? ஆ அம்மா என்ன செய்யற? அம்மா காய்ச்சல் என்ன? என்ன அம்மா காய்ச்சல் இல்லை? சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து உண்மையில வந்து அத்தைக்கு வந்து சரியான காய்ச்சல் தலையடி. அதால் வந்து இன்றைக்கு நாங்கள்லாம் அத்தைக்கு மதிய சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறோம். என்ன மாமா வந்து வீட்டையில் ஒரு அலுவலாக போயிட்டார் வெளியில். காலை விடிய ஒரு அப்பா போய் எத்தனை மணி இருக்கும்? ஆறு மணி இருக்கும். என்ன ஆறு மணி போனது கொஞ்சம் லேட் ஆகும் வேறு. அப்போ இன்றைக்கு காலமை சாப்பாடு வந்து அத்தைக்கு இடியப்பம் வாங்கி கொடுத்தா ஏழாவது அத்தைக்கு அதில் கடையெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்த இடியப்பமும் சொதியும் வாங்கி கொடுத்தது. என்ன தம்பி தான் கொடுத்தாரு. ஆமாம், தீர்த்தி விட்டு நீங்களே தீர்த்தி விட்டு நீங்களே. ஆ அவர் கேட்க மாட்டார், கொஞ்சம் கூட கேட்க மாட்டார், வெட்கம் அவருக்கு. அப்போ நாங்கள் இன்றைக்கு காலமை சாப்பாடு முடிச்சாச்சு. இப்போ வந்து மதியத்து சாப்பாடுக்கு நான் ஏற்பாடு செய்ய போகிறோம் நானும் தம்பியும். என்ன தம்பி தேங்காய் தருவார், அண்ணா இறைச்சி வெட்டுவேன். அம்மாவுக்கு இன்றைக்கு ஒரு கறியும் சாப்பாடும் சமைச்சு கொடுக்க போகிறோம். சோறும் சிக்கன் கறியும். என்ன என்ன தம்பி சமைச்சு கொடுக்க போகிறோம். அப்போ என்ன மாதிரி கோழி குஞ்சுகளுக்கு எல்லாம் அரிசியெல்லாம் போட்டுனீங்களா? ஆ போட்டுங்க கோழி குஞ்சு போய் உண்மையை சொல்லுங்க அண்ணா. பாப்பா கோழிக்கு அரிசி போட்டவனும் மம்மம் மம்மம் போட்டவனும் ஆ போட்டவனும் ஆ மம்மம் மம்மன்னா கேட்பா. சரி, அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து எங்களோட மதிய சாப்பாடு அத்தைக்காக வந்து சமைச்சு கொடுக்க போகிறோம் நானும் தம்பியும். இப்போ அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம். என்ன தம்பி? அப்போ நீங்கள் என்னென்ன செஞ்சிருப்பீங்க அண்ணாக்கு?
என்னென்ன செஞ்சிருப்பீங்க அண்ணா? இப்போ உதவியாக என்னென்ன செஞ்சிருப்பீங்க? தேங்காய் திருவி தரப்போறீங்களோ, இல்லாட்டி வெங்காயம் வெட்டி தரப்போறீங்களோ, இல்லாட்டி இறைச்சி வெட்டி தரப்போறீங்களோ? ஆ, தேங்காய் திருவி தரப்போறீங்களோ? எங்கள் அம்மா வந்துட்டா அவளோட கொழும்பு எங்கே இருங்க? அம்மா வந்துட்டா. அம்மா நமக்கு காட்டுவோம். அம்மாவுக்கு வருத்தம் தானே, அம்மாவுக்கு காட்டினா தானே அக்கா நம்பினோம் அம்மாவுக்கு வருத்தம் வந்து. சரி, அப்போ நாங்கள் இப்போ வந்து எங்களோட அம்மா அம்மாவுக்கு காட்டி கதை கொஞ்சம் கேட்போம். அம்மா என்ன உங்களோட வருத்தம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி சுகமாக இருக்கிறீங்கன்னு கேட்போம். வாங்குறதுக்கு போய் கேட்போம். சரி, இப்போ வந்து எங்களோட அத்தையோட கதையை கேட்போம். அத்தை ரெண்டு மூணு நாளாக ஏழாம் கிடந்து வாங்கிட்டு தான் கொஞ்சம் ஒழும்பி நடமாடுறேன்.
என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
இல்லை, இன்றைக்கு உங்களுக்கு மதிய சாப்பாடு செய்யத்தானே வேணும்.
ஆ,
அதாக்கா எங்களை சேனலில் பதிவு செய்ய போட்டு எடுக்கிறேன்.
என்னடா சடன்ல பதிவு செய்ய போறான் அந்த மாதிரி உடுப்பும் சரி.
ஆ, அது வருத்தம் வந்தால் என்ன செய்யுது, இப்படி தான் இருக்கணும். என்ன மாதிரி காய்ச்சல் இப்போ கொஞ்சம் சுகமா?
தலையை சுத்துதுடா, தலையை சுத்துது,
ஆ, தலை சுத்தா இருக்கேண்ணா.
தலை சுத்துது, காய்ச்சல்.
மருந்தெல்லாம் எடுத்ததானே?
ஓ, மருந்து இத்தனை குளிசை என்ன?
குளிசை எத்தனை குளிசை மொத்தமாக போடுற நீங்கள்?
நாலஞ்சு நாலு குளிசை போடுறோம்.
நாலு குளிசை என்ன? காலமே காலமெல்லாம் போட்டுட்டீங்களே.
ஓ,
குளிசையில் டெய்லியாக போட்டால் தான் வருத்தங்கள் சுகமாக மாறும்.
ம் இப்போ கொஞ்சம் தலைப்பாரம் குறைஞ்சிருக்கு.
இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு மதிய குறைஞ்சிட்டு
ஆனா அந்த உலாஞ்சல் குணம் இருக்கு.
அப்போ இப்படிலாம் ஒழும்பி நடமாடி தெரியக்கூடாது, கிடந்துருவான்.
அது படுத்திருந்தேன் நான் இதுல இருப்பேன்.
தலை சுத்தண்டா ஒழும்பி நடக்கக்கூடாது, கிடக்கணும் கொஞ்சத்துக்கு. நீங்கள் கிடாங்க பேர் தான் வழியில் வந்துருக்கணும்.
எவ்வளவு நேரமா கிடந்தேன், இப்ப ஒளிஞ்சு வரேன்.
சரி, அப்போ எதுவும் சோடா மாதிரி தருது? ஆ, சோடான்னு வாங்கி தரட்டு வேணாம்.
இல்ல வேண்டாம் தம்பி, அம்மா தண்ணி கொஞ்சம் கொண்டா.
சரி, அப்படின்னா தம்பி அம்மா தண்ணி கொஞ்சம் பார்த்துனாங்க, அங்கே அதில் ஓடி போய் பார்த்துனாங்க. என்ன செய்கிறீங்க நீங்கள்? ஆ, வாங்க இங்கே வாங்க வாங்க. இந்த பூக்கண்டுகளுக்குள்ள போய் போஸ் பாப்போம்.
கையில என் கத்தி வட்டி போட்டு
அத்தை கையிலே வந்து அன்றைக்கு எப்போ ஏற்றது வெட்டினது? இப்போ ஒரு மூணு நாள் வரும் என்ன? ஒரு மூணு நாளைக்கு முன்னே கத்தி வெட்டினது இன்னும் மாற அது.
அதான் வீடியோ போடல என்ன.
ம்,
ஆனா நீ என்ன சட்டையும் நான் மாத்தல, நீ
அது பிரச்சனை. வருத்தத்தோட இருக்கிறீங்களா? இது என்ன? அம்மா தண்ணியை கொடுங்க, குடிங்க. அது பேனடோல் ஒன்று போட்டுருக்கலாம், எல்லாம் போட்டாச்சு.
போட்டு நல்லா இந்த பிளாஸ்டர் ஒட்டிடுறது தெரியல.
பாப்போம் கையை.
இந்த பேருந்தா
உதை விட்டக்கூடாது, உதை அவிக்கும் மற்ற புண்ணு.
இல்லடா. ஓ, இனி ஒட்டுற இல்லை.
எனி ஒட்ட எங்கே இருங்க, எப்படி அவிஞ்சு போய் கிடக்குண்டு புண்ணு. இங்கே வெள்ளி அஞ்சு.
ம், அது இல்லை இல்லை, பொண்ணுக்கும் அவள் நோயினது சரியா.
ம்,
இங்க பாரு எப்படி இந்த சதை எப்படி கிளம்பப்பட்டு தொங்கினது.
இது அன்றைக்கு என்ன மீன் பட்டை கேட்குமே இல்லை, கத்தரிக்காய் வெட்டை சேவுட்டி காலம்பு சாப்பாடு சேர்க்க வெட்டினது.
கத்தரிக்காய் வெட்டு புது கத்தி கத்தரிக்காய் வெட்டு.
ம், அவ வெட்டு போட்டு அது வந்து கொஞ்சம் தாக்கமாக வெட்டு போட்டு உங்களுக்கு என்ன.
ஓ, இப்போ நீ என்ன சொல்ற?
நான் இப்போ வந்து உங்களுக்கு இறைச்சி வாங்கி வந்தேன் நான்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்க சமைச்சு சாப்பிடுங்க.
ஏன் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு இப்போ மினக்கிட்டு சமைக்க நாங்கள் தேவையான கடையில் எதுவும் சாப்பாடு சாப்பிட்ருப்போம்.
அதான்
உங்களுக்கு இன்றைக்கு சமைச்சு தருவோம்டா. மாமா வந்து வெளியில் போயிட்டாரான விடிய போனார், இன்னும் வரையில கொஞ்சம் லேட்டாகும்னு சொல்லி போட்டு தான் போனார். தான் பேர் எப்படி பின்னேரம் ஆகுமெண்டு போட்டு. அப்போ கா காலமாக வந்து இடியப்பம் எல்லாம் வாங்கி தந்தாச்சானே மதிய சாப்பாடும் கடையில் வாங்க கட்டாதானே இது. இப்போ வீட்டில் இருந்தால் நாங்கள் ஒரு கறியும் சோறும் காய்ச்சி சாப்பிட்டாலே கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும், நைட்டுக்கும் இருக்கும்.
ரெண்டு அடியப்பம் தான் சாப்பிட்ட காலமே மதியத்துல காய்ச்சி ரெண்டு சோறு சாப்பிடக்கூடாது.
ம், சோறு சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்?
நீங்க சமையுங்கோ, மாமா மாமா சாப்பிடும், எனக்கு வேண்டாம்.
ஆ, மாமா வந்து சாப்பிடுறானே. உங்களுக்கு எதுவும் பார்த்தா அப்போ கறி இடக்கு தான் கறியை வச்சா இடியப்பம் மாதிரி சாப்பிடு.
பிளேன் கிரேக்கர் பிஸ்கெட் சாப்பிட்டாங்க.
அப்போ மிளகட்டி சமைக்கிறதில் பெரிய போகுது.
நீங்க சாப்பிடுங்க சமைச்சு.
ஆ,
சாப்பிட தானே வேணும். என்ன இறைச்சி தானே டப்பான்னு சமைச்சு
இறைச்சி தாங்க, இறைச்சியெல்லாம் வாங்கி கொண்டு வந்தாச்சு.
இல்லை, நீ சமைப்பா தானே அந்த டப்பான்.
இறைச்சி சும்மா உங்களை நீங்கள் சமைக்கிற பார்த்து கொஞ்சம் அனுபவம் இருக்கு, சமைச்சு பார்ப்போம். தம்பி தேங்காய் திருவி தாரேன்னு சொல்லியிருக்கிறார். ஆ தேங்காய் திருவி தெரியுங்களே? சரி, அப்போ நாங்கள் இப்போ எங்கட சமையல் வேலைக்கான ஏற்பாடுகள் செய்கிறோம். என்ன ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சமைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்ய போகிறோம். என்ன தம்பி குட்டி வந்துட்டான். இப்போ தேங்காய் திருவாக்கு என்ன ஆனால் தேங்காய் திருவேண்டா ஒரு சந்தோஷம். என்னடா அது திருவி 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 பழகிட்டா இருக்கு. என்ன திருவிங்களா வடிவா? ஆ அப்போ உடனே தருவாங்க, திருவி காட்டுறீங்களா இதுலேருந்து? ஆ சரி, இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வாங்கி வச்சுக்கிறோம். நீ கட் பண்ணணும் சிக்கன் இங்கே எல்லாம் வாங்கி வச்சுக்கிடாக்க நீ இதை கட் பண்ணணும். அடுத்த பாருங்க, உங்க சமையலுக்கு தேவையான பொருள் எடுத்து தம்பிடான்னு சொன்னான். அவன் எடுத்து வச்சுக்கிறேன் சாமானை பாருங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறான். அடுத்த வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஏன் உருளைக்கிழங்கு போகிறது ரஜிக்கு யார் சொன்னது? ஆ எங்கே சார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணாக்க மாதிரியே செஞ்சு வச்சுக்கிறாங்க எல்லாம். சரி, அப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் கட் பண்ணி எடுக்க தானே வேணும். இறைச்சியெல்லாம் பட்டி அடுத்தது வெங்காயம் எல்லாம் பட்டி எடுக்கணும். இப்போ வந்து எங்களோட தம்பிக்கு தேங்காய் உடைச்சி கொடுத்தா தண்டாட்டிலேருந்து சிதறி கொண்டு இருப்பான். அப்படி நான் இதெல்லாம் பட்டி இறைச்சியெல்லாம் கழுவி முடிஞ்சாலும் தேங்காய் திருவி முடியாது. சமையல் முடிஞ்சு சாப்பிட்டாலும் தேங்காய் தேங்காய் திருவி முடியாது. அதில் வந்து அவருக்கு இப்போயே உடைச்சி கொடுத்தா கொஞ்சம் ஒன்றாலும் திருவி கொள்வார். என்ன சரி, இப்போ திருவி உடைச்சி தரட்டு. அப்போ கடைக்கு என்ன இப்போ சாமான் வந்து என்ன சாமான்? ரைட், ஆமாம் தேங்காய் இதில் இதில் இதை இதை ஃபுல்லாக திருவணும். இதில் ஒரு கொஞ்சம் திருவணும். சரியே என்ன அதில் உங்கள் திருவள் எடுத்தார். அப்போ என்ன தம்பி தேங்காய் திருவுறீங்களே? ஆ தேங்காய் திருவுறீங்களே? ஆ திருவுங்க திருவுங்க. நல்ல வழியாக இருந்தது கவனம். திருவிழா முறிஞ்சிட்டு நீங்கள் திருவிழா பார்க்க பயமாக கிடையாது. சரி, அப்போ தம்பி தேங்காய் திருவட்டும், நாங்களும் இங்கே மற்ற அளவில் பார்ப்போம்.
ம். ம்.
சரி, இப்போ வந்து தம்பிக்கு தேங்காய் எல்லாம் அடித்து கொடுத்து கிடாக்கு. தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறாங்களா வேறு தேங்காய் திருவுறீங்களே? ஆ திருவுங்க திருவுங்க. கவனம், கை கவனமா. உங்களை அலையில அடிச்சு சொல்லுங்க அண்ணா திருவு. இப்போ நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு அதில் கட் பண்ணி எடுப்போம். எங்கே ரித்து போட்டா?
இருக்கிறா.
இங்கே வாங்க ரித்து, இங்கே வாங்க. ஏன் அதில் நிற்கிறீங்க? ரித்து ரித்து
நான் அல்ல
ஆ ஏன் அழுறீங்க?
அல்ல அல்ல
ஏன் அழுறீங்க?
போடா.
என்ன என்ன பேசி போட்டு போற?
அல்ல லூசாவா?
ஏதோ பேசி போட்டு போறாங்க.
அலை அலையில லூசா
அலையலையாமா? என்ன தேவை அலையுது?
தான்.
சரி, அப்போ நாங்கள் இப்படியே வந்து காய்ச்சணுண்டா வேலை நடக்காது. செய்விட்டு நாங்கள் கறியில் காய்ச்சி சிக்கன் எல்லாம் கட் பண்ண தானே வேணும்.
ம். ம்.
இதெல்லாம் கட் பண்ணி வச்சு போட்டு தம்பியும் தேங்காய் திருவி முடிக்க மாட்டான். இன்றைக்கு இடையில உட்காந்து நானும் வாங்கி திருவத்தான் வேணும். என்ன அப்போ நாங்கள் தேங்காய் எல்லாத்தையும் திருவி எடுத்துட்டு சமைக்கும்போது பார்ப்போமே. நாங்களோட சாமான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் ரீச்சிங்களே?
ஆ
ஆ இவ்வளோ தேங்காயும் வேறு தான் தெரியும். யார் தெரியும்? யார் தெரியும்?
சொல்ல நேரம் தெரியுது. நீயும் பார்த்தீங்களா? அது இவர் வந்து இதில் ஒரு அருவாசி, ஒரு கொஞ்சம் தான் தெரியும், மிச்சமெல்லாம் நான் தான். ஆ
திருவச்சனானு
அவர் கேட்குறது என்ன திருவ சொன்னோம். சரி, அப்போ தம்பியே திருவினாண்டு வச்சு கொள்ளுவோங்க. நீ தான் திருவினியா? சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ எல்லாம் சமையலுக்கு தேவையான சாமான் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என்ன என்ன தம்பி இங்கே வந்து பக்கத்தில் வந்து காட்டுங்க. இந்த சிக்கன் எல்லாம் பட்டி வச்சு கிடக்கு வடிவா, சிக்கன் எல்லாம் பட்டி வச்சு கிடக்கு. அடுத்து வந்து வெங்காயம், கருவேப்பிலை. இது என்ன இல்லை தம்பி? என்ன இல்லை? ரம்பையில் ரம்பையில் எல்லாம் கட் பண்ணியாச்சு.
ரம்பையில்
இஞ்சால உருளைக்கிழங்கு கட் பண்ணி கிடக்கு. அடுத்து வந்து இஞ்சால வந்து ஓகே, இஞ்சால வந்து அப்படியே பருப்பு வந்து அவிய வச்சுனாங்க. அவிஞ்சிட்டு பருப்பு இங்கே வந்து காட்டுங்க செடியில் பருப்பு வந்து அவிஞ்சிட்டு இதுக்கு வந்து நம்ம இதுக்கு என்ன தண்ணி விடுறதோ இல்லாட்டி வேறு எதுவும் விடுறதோ என்ன விடுற? ஆ தேங்காய் பால் விடணும் என்ன?
தேங்காய் பால்
இப்போ அதையும் நாங்கள் புழிஞ்சு விட்டு இறைச்சி கறி சட்டியை நமக்கு அடுப்பில் வச்சோம்டா எங்களோட சமையல் விட முடியுது. ஏன்னா நான் சட்டியை உங்களோட கையால் எடுத்து போட்டு வச்சுடுங்க. இதில் மையங்க தூக்கிலாம் கிடக்கு, பிடிக்குது. ஆ பிடிக்கும். சரி, அடுப்பை போடுங்க. வரணும் அதான் எண்ணெய் எடுத்து கொண்டு அவன் சமைப்பான். இப்போ தனியாக விட்டாலும் சமைப்பான் அவன். என்ன சமைப்பே இல்லை? என்ன தம்பி சட்டி சூடாயினா என்ன விடணும்? என்ன பொரியாது? என்ன உருளைக்கிழங்கு பொரியாது.
பொரிச்சு சாப்பிட தானே போகிறார்.
ஆனால் சொல்ல சொல்ல சாமான் எடுத்துட்டுருவணுமா? ரெடி பாரு, ரெடி மறுபடியும் அடிக்கணுமா?
இடிங்க.
கவனம், மேச உடைய போகுது, மேச உடைய போகுது. மெதுவா மெதுவாக செயல்படுவோம்.
என்ன
ரைட், இப்போ வந்து பெருஞ்சீரகமும் கடுகும் போட்டாச்சு. அடுத்து வந்து வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பையில போடுவோம். என்ன வெடிக்குது தம்பி, மெதுவாக அடிங்க. ஆ என்ன வாசம் வருது? என்ன ரம்பையில் கருவேப்பிலை. சரி காணுங்க, பிடிக்காது தாங்க. ரைட் தாங்க. வேறு லெவலில் அடிக்கிறீங்களா? மிக்சி ஓடி இப்படி அடிக்காது.
நல்ல வாசம்.
சரி சரி, இப்போ வந்து எல்லாம் பொரியுது. தம்பி உருளைக்கிழங்கு எடுத்தாங்க. இப்போ இல்லை பொறுங்க, அண்ணா சொல்லிக்காம போடணுமா? கொஞ்சம் வெங்காயம் பொரியணும் பாருங்க, பொரியணும் பண்ணுவோம். ஆ பொரியணும் கொஞ்சம் வேணாம், பொரிஞ்சா தான் போடல. அண்ணா சொல்லிக்க போட்டிங்கன்னா சரியா?
ம் போடுங்க. அப்படி ஒன்று ரெண்டா போட்டால் ரெண்டு நாள் செல்லும் போடு. அப்படியே ஓடுங்க. ரைட், எடுங்க வைங்க அதில். ரைட், இது அப்படியே மெதுவாக பொரிஞ்சோன்னு இருக்கட்டும். என்ன தம்பி, இது கொஞ்சம் பொரிஞ்சோன்னு இருக்கட்டும். நாங்கள் இங்கே பருப்பு கிடக்கு வெள்ளம் பிடிச்சி அதுக்கு ஏற்பாடெல்லாம் செய்வோம். என்ன நான் அதில் ரெண்டு இதை அப்படி ஆட்டி பண்ணிடுவோம். என்ன அது எந்த நேரம் அப்படி செய்யக்கூடாது. வந்து பாலை விடுவோம். என்ன தம்பி?
ம்.
தம்பி எங்கால இறைச்சி கறி தான் தான் காய்ச்சி வேணாம். என்ன பருப்பை காய்ச்சிட்டான். கடைசியில் என்ன பருப்பு காய்ச்ச விட்டு விட்டான். என்னடா இறைச்சி கறி தான் தான் காய்ச்சி வேணாம். அப்போ தம்பிக்கு இறைச்சி கறி விருப்பமா? ஆ,
ஓரளவுக்கு
இன்னைக்கு அண்ணா காய்ச்சிட்டேன்னு என்ன மாதிரி இறைச்சி ரெடியாக சாப்பிடு. என்ன தம்பி, அண்ணா என்னென்னத்தை கூட போடுறேன்னு நிறையா உப்பு போடுறனோ இல்லை புளியை போடணும்.
தூளை போடுறானோ நாங்கள் வீட்டை விட்டு ஓடுறோமோ தெரியல.
நான் போட்ட சாப்பிடவே மாட்டேன்.
சாப்பிட மாட்டியோ? சாப்பிடணும், இல்லாட்டி தெரியுமில்ல.
பாவத்தோட போட்டால் தான்
உப்பு கூட கிடந்தாலும் சாப்பிடதான் வேணும்.
அடப்பாவி, அடுப்ப போட.
அதெல்லாம் முடியாது.
அது அடுப்பு போடாமல் பார்த்தீங்கன்னா கருப்பு கறி ஆச்சிடும். ரைட், பால் விட்டாச்சு. என்ன சரி தம்பி?
குக்கிங்.
தம்பி பார்த்து சொல்லலான்னு பார்க்கணும். என்ன விட்டு கிடக்கிற நம்பி உங்களை என்ன சொல்கிறீங்க?
ஆ
இல்லை பார்த்து புரிஞ்சுட்டேன்.
அதான் எங்க பண்ணி வந்து
போடலாம் ருச்சி. என்ன ருச்சி போடலாம் போடக்கா.
பலம் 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 பலம்.
ரைட், உப்பு போனியா கடுங்க தம்பி.
ஏடா
அதான் அந்த பெருசாக உப்பு போனி.
உப்பண்டு சீனி எடுத்து வந்துடாத.
அவன் அவனுக்கு என்ன அவ்வளோத்துக்கு வித்தியாசம் தெரியாது. அவன்
அம்மா போட்ட மாதிரி தான் போடணும் சீனிய.
என்னோட சேர்ந்து சமைக்கிறான்னு என்ன நீ அவன் நக்கல் அடிக்கிறா? சரி, அப்படி அடிக்கக்கூடாது.
மக்கள் அடிக்க வேண்டும். ஒரு உடம்பு தூக்கி எறிஞ்சிட்டேன்.
சரி, நீ அவன் சரி.
அஞ்சு தூக்கி போட்டு பால்
அது இதுக்கும் அப்படி போகணுமே, இதுக்கும் பால் இல்லாமல் போகணுமோ?
ஆ அப்படி இல்லாட்டி பத்தி
வச்சா என்ன கறி இருக்காது.
சரி, இது அவியட்டும். இது மூணு ரேங்க தம்பி. இது மூணு ஆமாம் பெரிய தட்டு. பருப்புக்கு மஞ்சள் முக்கியம். என்ன தம்பி? தம்பி எங்கே ஓட்டேன்?
ம்
ஆ ரே ரே ரே
எங்கே போறீங்க? ஆ, அடுத்து நான் அடுத்து நான்
டீ தான் நான் கொடுக்க போறார்.
ரே ரே நீ நக்க அடிக்காம கரெக்டாக வரணும். மூன்று மணி டியூஷன் இருக்கு, அதுக்கு கிடையாது சமைச்சு சாப்பிட்டு போகணும் இல்லை தம்பி. ரைட், கொண்டு வந்து மூடுங்க ஒரு இறைச்சி சட்டியோ தம்பி. பழைய கறி தானே கிடந்தேனே அவங்க உள்ள மேலே பாப்போம். சரி, அது நீட்டாக தான். ஓகே, டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சுடாத பிடிங்க, வாங்க, சுடாத பிடிங்க, சுடாத.
அடே அடே.
ஆனால் ஊறிட்டே இல்லை, ஊறிட்டேன்.
ஆ
பயமாண்டா. எப்படி இருக்கு? ஆ எப்படி உப்புலாம் காணுமா? எல்லாம் காணுமா? சொல்லு வாடியா, என்ன மாதிரி நல்லா இருக்கு? இப்போ காட்டு. ரைட் ரைட், இது மூடுற இதோ காடுங்க தம்பி.
எது
இது மூடுற அந்த இதோ புது இல்லை, மற்ற வெளில எடுத்தீங்க சின்ன மூடி. அதான் இது. இப்போ வந்து பருப்பு கறி ரெடி. என்ன அடுத்து வந்து இல்லை, இது எனக்கு கொஞ்சம் நேரம் கிடக்கு, இதுக்கு டைம் இருக்குது.
இதான் ரெடியா
இது முடிஞ்சது அளவு. இப்போ கொஞ்சம் பற்ற விட்டு இறைக்கணும்டா ரெடி பருப்பு கறி.
அவன் பண்ணு.
தம்பி இஞ்சல்வா இஞ்சல்வா.
ஆமாம். ஐயோ
இறைச்சி கறி
இறங்கி அதுக்கு தூள் போடணும், பால் கட்டணும்.
தூள் தூள் பண்ணி எடுங்க.
தூரு இங்க இருக்கு பால்.
பால் இப்போ இல்லை, தூள் எடு. இப்போ தூள் போட்டாச்சுன்னா
ஆமாம். அப்படியே பால் விடுறேன்.
பால் நாளைக்கு நாளைக்கு
ஆ அப்ப இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடு இல்லை.
பால் போகிறேன்னு விடுவோம். தூள் போட்டாச்சு, அடுத்த பால் தான். ரைட், இப்போ வந்து தூள் எல்லாம் படியாக போட்டாச்சு. அடுத்த வந்து பாலை புழிஞ்சு விட்டோம்டா இறைச்சி கறி ரெடி. தம்பி ஓடி போய் இறைச்சி இறக்கு தூள் எடுத்துனாங்க.
இறைச்சி இருக்கு தூள் தூள் தானே.
ஓ தூளா? ஓ தூள் தூள். சரி ஓகே. இப்போ வந்து பால் பால் புளியலை பால் விடுறேன்.
பால் புளியறான். பால் புளியறன்னு சொல்லலாம், பால் விடுறன்னு சொல்லலாம்.
சரி, இது கொஞ்சம் பிடிங்க வாரு பக்கண்டு வச்சிருங்க வாரு, கையில் வச்சிருங்க.
வைக்கட்டா?
என்ன அது கையில் வச்சுது
ம் வச்சு நான் அதை வெளுத்து போடுவேன். இந்தா வச்சுக்கிறேன்.
அதில் மேசையில் வைங்க வாரு. இது அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும். இதை நாங்கள் மூடி விட்டு இந்த புளிஞ்ச தேங்காய் போடுங்க.
மூடி விடு.
உங்களோட கோழி குஞ்சு உங்கள்கிட்ட போடுவோம் இருக்கா.
இது
அந்த பெரிய மூடி இருங்க, பெரிய மூடி இருங்க, மூடுவோம் தம்பி.
எங்கடா?
அங்கே இருக்கா? அங்கே அங்கே இருங்க, அங்கே இருக்கடு. சரி சரி நிப்பாட்டுங்க வாங்க, கோழி குஞ்சு போடுவோம்.
ம்
தானே அதை கோழி குஞ்சு போடுவோம். ப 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 ப.
நான் போ.
எவ்வளோ கோழி குஞ்சு நின்று இப்போ ஒன்றும் இல்லை. நாற்பது கோழி குஞ்சு வாங்கி விட்டது. கடைசியில் இப்போ எத்தனை நிற்கிது தம்பி?
ம்
எத்தனை? ரெண்டு கோழி குஞ்சு தான் நிற்கிது.
ம்
எல்லாம் சேர்த்துச்சு. எல்லாம் அந்த வந்த மழையோட ஆட்களுக்கெல்லாம் வந்து சளியல் வருத்தங்கள் பிடிச்சோண்டுண்டா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ரெண்டு செத்து நாற்பது கோழி குஞ்சுண்ட கட்டவும் சரி. இப்போ நிற்கிறதுல ரெண்டு கோழி குஞ்சு நிற்கிது.
ரெண்டு தான் திங்குது.
மற்றது வந்து சின்ன அது ஆ
அடுத்த என்னொன்று செத்தா என்ன ஒன்று தாண்டு தான் இருக்கு.
இந்த நீங்கள் ஆசைப்படுறீங்க உங்களுக்கு சாகணும்னு.
என்ன
இதோ இது வந்து கினிக்கோழி. இந்த கோழி நின்றா வீட்டை பாம்பு பூச்சி ஒன்றும் பெறாது. சரி, அப்போ நாங்கள் என்ன இதில் ரெண்டு கேட்க வேணாம். அடுப்பில் கறி கிடக்கு, மறக்கக்கூடாவா?
ஐயா
வந்து எங்களோட கறி வந்து வாடி எல்லாம் கொதிச்சுட்டேனே, எல்லாம் கொதிச்சுட்டேனே.
ரெடி
எப்படி இருக்கு கறி? டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு. என்றா பார்க்க தெரியாது. கறி வந்து உண்மையிலே வந்து வேறு லெவலில் இல்லை, பிரட்டெல்லாம் நல்ல உரைப்பாக வந்துருக்குன்னு பிரட்டல் கறி நோட்டு.
இரட்டலோ.
சரி, அப்போ நாங்கள் இனி கறியே முறக்கலாம் தம்பி.
ஓ ஆனா பசிக்கு எனக்கு பசி
சாலோதா பசிக்குதோ? ரைட், வேலை முடிஞ்சுதானே? அது முட்டையை கையை வச்சோம்டா. சரி, வேலை முடிஞ்சுது. ரைட், இனி நாங்கள் இனி சாப்பிடக்க பார்ப்போம் தம்பி, சாப்பிடக்க. ரைட் தம்பி, நான் சாப்பாடு போடுறோம் பார்த்து சொல்ல அளவு. ஆ என்ன காணுமே இல்லை கதை.
காணும்
ரைட், இப்போ ரைட்,
காணும் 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 காணும்.
இது வந்து அக்காவுக்கு கப் போட்டு ஆற வைக்கட்டான். பக்கண்டு வாரம் நான் ஒளி போட்டு போகிறா. சோறு கொஞ்சம் குழஞ்சிட்டு என்ன தம்பி, உன்னை பார்க்கச்சுன்னா நீ வழியாக பார்க்கல.
ஓம் ஓம் வடிவத்தான் பார்த்தேன்.
ரைட், எங்களோட சாப்பாடு எப்படி கண்டு பார்த்து சொல்லுங்க எல்லாம் வீடியோவில். என்ன தம்பி, சமையல் புளியல் இருந்தா என்ன முகம் தெரியாது, அந்த புண் கருப்பாக இருக்கும். அது உரைப்பு சாப்பிட மாட்டேன். இந்தா சாப்பிட்டு பார்த்தோக்கா டேஸ்ட்டு சொல்லு. இதில் ரெண்டு முதல் அப்படி இருக்கு தம்பி. ஆ இங்கே பாருங்க, இங்கே பார்த்து கதைங்க நல்லா இருக்கு. சாப்பிட்டு காட்டுவோம், ரெஜ்ஜின்னு எடுத்து காட்டு, சாப்பிட்டு காட்டுவோம். நல்லா இருக்கு. ஆ சரியா, முடிப்போமேண்ணே? முடிப்போமே இல்லை வேறு எதுவும் மடுக்க போகிறோங்க? ஆ முடிப்போமேண்ணே? தம்பிக்கு வேணும்டா கேளுங்க தாரன். சரி, அப்போ எங்களோட வீடியோ முடிச்சிடுங்கக்கா. நீங்கள் ரெண்டே சொல்லி ஓகே முடிச்சிடுங்க. வளமைய மாதிரி சொல்லி முடியுங்க. முடிக்க மாட்டீங்களே, எப்போ அதெல்லாம் பழாப்படுறீங்க? ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிப்போம் என்ன தம்பி? எங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்க. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றாக்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய் காட்டுங்க. பாய்.